தன்னுடைய தனிப்பட்ட பயணத்துக்காக அரச நிதியை பயன்படுத்தினார் எனும் குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்து கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்த நிலையில் அவரை இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொதுச்சொத்து சட்டத்தின் பிரிவு ஐந்து ஒன்று, தண்டனை சட்டப்பிரிவு முன்னூற்று எண்பத்து ஆறு மற்றும் முன்னூற்று எண்பத்து எட்டின் கீழ் ரணில் விக்ரமசிங்க குற்றங்களை புரிந்ததாக அவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி பதவியை வகித்த ஒருவர் கைது செய்யப்பட்டமை இதுவே முதல் தடவையாகும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட ஒரு பயணத்தின் மூலம் அரச பணம் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து இந்த வருடம் ஜூன் மாதம் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கிய நிலையில் இன்று இருபத்தி இரண்டாம் திகதி காலை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் ஒன்றை வழங்க சென்றிருந்த முன்னாள் ஜனாதிபதியிடம் பல மணி நேரம் வாக்குமூலத்தை பெற்ற பின்னர் சிஐடி அவரை கைது செய்தது. இவர் பிரித்தானியாவுக்கு ஏன் சென்றார்? அரசுக்கு எவ்வளவு நஷ்டத்தை ஏற்படுத்தினார்? இது தொடர்பில் சிஐடி கூறுவது என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். வாக்குப்பொட்டி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்தார். அதன்போது இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அவர் பிரித்தானியாவுக்கு பயணம் ஒன்றை மேற்கொண்டார். அது அவருடைய தனிப்பட்ட பயணம் என கூறப்படுகிறது. ஆனால் அதற்காக அவர் அரச பணத்தை செலவிட்டார் என்று தற்போது குற்றஞ்சாட்டப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவின் கலாநிதி பட்டமளிப்பு விழா பிரித்தானியாவில் உள்ள வோல்வஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் நடந்தபோது அதில் பங்கேற்பதற்காக ரணில் விக்ரமசிங்க அங்கு சென்றுள்ளார். அதற்காக அரச நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பி அறிக்கையின்படி முன்னாள் ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் வோல்வஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள பிரித்தானியா சென்றுள்ளார். இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்க அமெரிக்காவிலிருந்து தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரித்தானியா சென்றுள்ளார். அதாவது அரச பயணத்துடன் இவரின் தனிப்பட்ட பயணம் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் போது ரணில் விக்ரமசிங்கவுடன் ஒரு குழுவினரும் சென்றதாகவும் இந்த பயணத்துக்காக ஐம்பதாயிரம் பவுண்ட்ஸ், அதாவது இலங்கை பெறுமதியில் பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு ரணில் பிரித்தானியா சென்றிருந்த காலப்பகுதியில் அங்கு எந்தவிதமான அரசு தரப்பு கூட்டங்களோ இரண்டு நாடுகள் தொடர்பான உத்தியோகபூர்வ சந்திப்புகளோ நடைபெறவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
இது தொடர்பில் விசாரணையை தொடங்கிய சிஐடியினர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் ஜனாதிபதி செயலாளராக பணியாற்றிய சமன் எக்கநாயக்க மற்றும் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளராக பதவி வகித்த சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடம் ஏற்கனவே சிஐடியினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்த பின்னணியில் தான் இன்று ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டார். தற்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எழுபத்து ஆறு வயதாகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு முதன் முதலாக நாடாளுமன்றம் சென்ற ரணில் விக்ரமசிங்க இலங்கையில் அதிக தடவை பிரதமராகவும் பதவி வகித்துள்ளார்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.